Hi friends, welcome to SP Creations Vaalainaar Pattu and Chettinad cotton sarees manufacture from Aruppukkottai. Friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வந்து என்னென்ன sarees வந்து புதுசாக வந்திருக்கு, என்னென்ன கலர்ஸ் வந்து புதுசாக வந்திருக்கு அப்படின்றது தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம தீபாவளிக்கு பார்த்துட்டோம், நியூ sarees பார்த்துட்டோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நியூ இயருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கலர்ஸ் என்ன டிசைன்ஸ் வந்து வந்துருச்சு அப்படின்னு சொன்னதை உங்களுக்கு ஃபஸ்ட்டே நான் காமிச்சிட்டேன். இப்போ வந்து பொங்கலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வந்து ரொம்ப பக்கத்தில் வந்துருச்சுங்க. எல்லாருமே மேக்ஸிமம் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்திருப்பீங்க. ஆனால் நம்ம அதாவது SP Creations vaalainaar pattu sarees வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே புது புது கலர்ஸ் நம்ம கொண்டு வந்துக்கிட்டே தாங்க இருப்போம். திரும்ப திரும்ப அந்த கலர்ஸ் வந்து உங்களுக்கு பார்க்கும்போது ஆஹா இந்த கலர் அழகாக இருக்கே, அந்த கலர் அழகாக இருக்கேன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப உங்களுக்கு எடுக்கிறதுக்கு தூண்டுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சூப்பரான கலர்ஸ் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அப்படி என்ன கலர்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒன் பை ஒன்னா பார்ப்போம் வாங்க. இன்னைக்கு பார்க்க போகிற கலர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு லைட் கிரீன் தாங்க. ஒரு லைட் கிரீன் காம்பினேஷனில் ஒரு ரெக்ஸோனா கிரீன் கலர் பாடி வந்து வர மாதிரி தான் காட்ட போகிறேன். இது வந்து பாடியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஆல்ரெடி வாழைநார் பட்டு சாரீஸில் வர்ற மாதிரி அங்கங்கே புட்டாஸ் வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு வந்து ஒரு லைட் கிரீன் கலர் பல்லு. ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். லைட் கலர்ஸ் லவர்ஸ்க்கு வந்து ரொம்ப பிடிச்சமான கலர்ஸ் இது, ரொம்ப அழகான கலரும் கூட. இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் நீங்கள் உடுத்தி இந்த பல்லு கலரில் ப்ளவுஸ் போடும்போது உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருக்கும் இந்த சாரீ. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம வாழைநார் பட்டு, அதாவது நார்மல் வாழைநார் பட்டில் என்ன ப்ரைஸ் கொடுப்போமோ அதே ப்ரைஸ் தான் நம்ம சொல்கிறோம். 1100 ப்ளஸ் ஷிப்பிங் வரும் இது. அடுத்தது நம்ம பார்க்க போகிற கலர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிளாக் கலர். இந்த Black with cream colour combination தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப அழகான கலர். இதில் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸ் வந்து பார்த்துருக்கோம். அதாவது பல்லு கலர்லேயே வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வர மாதிரி இந்த பேட்டர்னில் பார்த்துருக்கோம். ஆனால் அதே பேட்டர்ன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வித்தவுட் ப்ளவுஸ் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சூப்பரான க்ரீம் கலர் காம்பினேஷன். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஜும்கா டிசைன் போட்ட பேட்டர்ன் தான் போட்டிருக்கோம். ஸோ மேலேயும் கீழேயும் அந்த அப் அண்ட் டவுன் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பிளைன் பார்டரில் வந்து கொடுத்துருக்கோம். உள்ள பாடி ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி புட்டாஸ் வரும். இது வந்து பாடி பல்லுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் டைப்ல வந்து புட்டாஸ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பல்லுலமே வந்து பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுனில் வந்து இதே மாதிரி ஜும்கா டிசைனில் புட்டாஸ் வந்துடும். ஸோ இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா 1100 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான்.
இப்போ பார்க்குற இந்த கலர் பாருங்க, ஒரு சூப்பரான கலர், அழகான ஒரு bottle green with light pink shade combination. இந்த கலர் வந்து மேக்ஸிமம் எல்லாருக்குமே பிடிக்குங்க. அப்படி ஒரு சூப்பரான கலர் இது. லைட் பிங்க் ஷேடுன்றது போல ரொம்ப எல்லாருக்குமே பிடிச்சமான கலர் இது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான புட்டாஸ் வந்து எல்லா இடத்துலையுமே கொடுத்துருப்போம். பாடி ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி புட்டாஸும் வந்துடும். கண்டிப்பான முறையில் இந்த சாரியில் எல்லா இடத்துலையுமே புட்டா கொடுத்துருப்போங்க. பல்லு பாருங்க, பாட்டில் கிரீன் கலர் பல்லு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் வந்துடும். அந்த பல்லு அந்த ஸ்ட்ரைப்ஸ்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு சில்வர் லைன் புட்டாஸும் வந்து கொடுத்துருப்போம். உங்களுக்கு டாசலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அழகாக சூப்பராக போட்டு கொடுத்துருவோம், நம்மளே போட்டு கொடுத்துருவோம். இந்த சாரி நான் காமிச்சிட்டு இருக்க இந்த சாரீஸ்க்குலாம் வந்து ப்ளவுஸ் வராது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் ப்ளவுஸ் sarees தான். இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தாங்க, 1100 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த சாரி பாருங்க, சூப்பரான லாவெண்டர் கலருங்க, ரொம்ப அழகான கலரு. இந்த கலர்லாம் வந்து சாரி மேக்ஸிமம் எங்கே கேட்டாலும் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா இந்த கலர் வந்து நிறைய பேர் தேடி தேடி போவீங்க, இந்த மாதிரி லாவெண்டர் கலர் இருக்குதா இருக்குதான்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி ஒரு சூப்பரான கலர் தான். போன தடவை பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 கஸ்டமர்ஸ் வந்து கேட்டாங்க, ஏன் லாவெண்டர் கலர்லாம் நீங்கள் போடவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஸோ நானும் அதான் பார்த்தேன், சரி ஒரு லாவெண்டர் கலரில் வந்து இதே மாதிரி வந்து நம்மளும் கலர் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருக்கிறோம். லாவெண்டர் கலர் பாடி, பல்லு வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு மஸ்டர்ட் எல்லோ பல்லுல உங்களுக்கு வந்துடும். டாசலும் நம்மளே போட்டு கொடுத்துருவோம். இது வந்து பல்லு அண்ட் பாடி. ஸோ ரொம்ப சூப்பரான கலருங்க. இது நம்மள்கிட்ட மல்டிபிள்ஸ் இருக்குது. ஸோ பார்க்குறவங்க சீக்கிரமாக புக்கிங்கை போட்டுக்கோங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1100 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இப்போ பார்க்குற இந்த கலர் பாருங்கள், ஒரு சூப்பரான ஒரு பாசி பச்சை கலரில் அழகான ஒரு லைம் எல்லோ கலரில் உங்களுக்கு பாடி வந்துடும். இந்த பாடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான கலருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கலர்ஸ் எல்லாம். ஏன்னா இந்த கலர்ஸ் எல்லாம் நம்ம இப்போ தான் இந்த வாழைநார்பட்டில் வந்து கொண்டு வரோம். புட்டாவும் வந்து பாருங்களேன், உங்களுக்கு பட்டு சாரீஸில் வந்து எப்படி புட்டாஸ் வந்து கொடுத்துருப்பாங்களோ அதே ஈக்குவலாக வந்து இந்த சாரீஸ்லேயே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்டர், அதாவது அப் அண்ட் டவுன் பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊசி கோடு டைப்பில் வந்து நம்ம பார்டர் கொடுத்துருக்கோம். ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த சாரீ வந்து. கலருமே அவ்வளோ டிஃப்ரெண்ட்டான கலரு தாங்க. பல்லுவும் பாடியும் கலர் காம்பினேஷன் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப சூப்பரான சாரீ தான் உண்மையிலேயே நான் சொன்ன மாதிரி. இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1100 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இப்போ நான் வாழைநார்பேட்டிலேயே வந்து காட்ட போகிற கலர் வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சா எல்லாருமே ரொம்ப பிடிக்குங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான கலர் தான் காட்ட போகிறேன். லெமன் வித் பர்பிள் கலர் தான். பர்பிள் கலர் வந்து எல்லாருமே ரொம்ப பிடிச்சமான கலர்னு தெரியும். அதுவும் கான்ட்ராஸ்ட் வந்து கரெக்டாக அமைஞ்சிச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக பார்க்குறவங்க எல்லாருமே சாரியை தூக்காமல் விட மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன். இது மாதிரி கலர் வந்து லாஸ்ட் டைம் நம்ம நிறைய போட்டோம், நிறைய சோல்ட் ஆச்சுங்க. ஏன்னா கலர் வந்து அவ்வளோ சூப்பரான கலர்ன்றனால எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சி போச்சு இது. ஸோ அதையே வந்து நம்ம திரும்ப ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். பாடி வந்து இந்த பர்பிள் வித் வயலட் மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கு டபுள் காம்பினேஷனில் இருக்கும். ஸோ உண்மையிலேயே ரொம்ப சூப்பரான கலர் தாங்க இது.
இதுதான் பாடி. பாடியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி ஃபுல்லுமே வந்து இந்த மாதிரி வந்து பர்பிள் வந்துடும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி புட்டாஸ் கொடுத்துருப்போம். உங்களுக்கு அப் அண்ட் டவுனில் வந்து குட்டி பார்டர் மாதிரி வந்து கொடுத்துருப்போம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள பெரிய புட்டாஸ் வந்து கொடுத்துருப்போம். ஸோ உண்மையிலேயே சாரி வந்து ரொம்ப சூப்பரான சாரீங்க. ஷைனிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக தெரியும் சாரி ஃபுல்லுமே. இது வந்து பல்லு. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா லெமன் எல்லோ கலர் பல்லு. நீங்கள் வந்து பாடியில் வந்தால் தான் பல்லு, அதாவது பாடியில் வந்தால் தான் லெமன் எல்லோ கலர் வந்து ஒரு மாதிரி ரொம்ப பிரைட்டாக அடிக்கிற மாதிரி இருக்கும்னு நினைப்பீங்க. ஆனால் இது அப்படி கிடையாதுங்க. பல்லுல வந்து உங்களுக்கு இந்த லெமன் எல்லோ கலர் வருது. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா பாடி வந்து இந்த கலர் காம்பினேஷன் அப்படின்றதுனால உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருக்கும் இந்த சாரீ. ஸோ இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தாங்க 1100 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த சாரீ பிடிச்சுன்னு சொன்னால் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்னோடய வாட்ஸ்அப்புக்கு வந்து நீங்கள் இந்த சாரியோட அவைலபிலிட்டி செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் தாராளமாக புக்கிங்கை போட்டுக்கலாம். ஓகேங்க, இன்றைக்கி வந்து நம்ம பொங்கலுக்கு வந்து என்னென்ன கலர்ஸ் வந்து நியூவாக வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறத உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டேன் நான். இது மட்டும் இல்லைங்க, பொங்கலுக்கு இதோட மட்டும் தான் நினச்சிடாதீங்க. இன்னும் நம்மளுக்கு டெய்லி வந்து கலர்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். என்றைக்குமே வந்து நெசவாளர்களோட கை வந்து சும்மாவே இருக்காதுங்க. ஏன்னா நெசவு பண்ண கை வந்து கண்டிப்பாக சும்மா இருக்காது. நெசவு பண்ணாதான் அவங்களுக்கு வந்து அன்றாட சாப்பாடு. அதனால கண்டிப்பாக அவங்களுக்கு எந்த ஒரு ஹாலிடேவும் கிடையாது. எப்பயுமே நெஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க நம்ம நெசவாளர்கள். அதனால நம்மளுக்கு சேலை வந்துக்கிட்டே தான் இருக்கும், புது புது கலர்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்களுமே வந்து புது புது கலர்ஸ் வந்து என்னோட வீடியோவில் அடுத்தடுத்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் திரும்பவும் வந்து உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறந்துடாமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.